ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி நாலாம் பத்து ஆறாம் திருவாய்மொழி 11வது பாசுரம், கடைசி பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். தொழுதாடி தூமணி வண்ணனுக்கு ஆட்செய்து நோய் தீர்ந்த வழுவாத தொல்புகழ் வண்குருகூர்ச் சடகோபன் சொல் வழுவாத ஆயிரத்துள் இவை பத்து வெறிகளும் தொழுது ஆடிப்பாடவல்லார் துக்கசீலம் இலர்களே. தொழுதாடி தூமணி வண்ணனுக்கு ஆட்செய்து நோய் தீர்ந்த வழுவாத தொல்புகழ் வண்குருகூர்ச் சடகோபன் சொல் வழுவாத ஆயிரத்துள் இவை பத்து வெறிகளும் தொழுது ஆடிப்பாடவல்லார் துக்கசீலம் இலர்களே. தொழுது ஆடி தூமணி வண்ணனுக்கு ஆட்செய்து பெருமானை தொழுது அவனுடைய நாம சங்கீர்த்தனங்களை செய்து நடனமாடி ஆடி தூமணி வண்ணனுக்கு ஆட்செய்து அந்த மணி போன்ற நிறத்தை உடைய பெருமானுக்கு கைங்கரியம் செய்து நோய் தீர்ந்த, தன்னுடைய நோயை தீர்த்து கொண்ட, காதல் நோயை தீர்த்து கொண்ட வழுவாத தொல்புகழ், பழமையான புகழ், வழுவாத எந்த குறையுமில்லாத பெரும்புகழ், வழுவாத எந்த தொய்வும் இல்லாத பெரும்புகழ், பழமையான புகழுடைய வண்குருகூர் சடகோபன் கொடையாளியான நம்மாழ்வார் அவருடைய சொல் வழுவாத வார்த்தைகளில் எந்த குறையுமில்லாத ஆயிரத்துள் திருவாய்மொழியில் இவை பத்து வெறிகளும், இந்த பத்து வெறிவிலக்கு பாசுரங்களும். வெறிகளும்னு அர்த்தமாக இருந்தால் ஒன்றை மற்றொன்றாக புரிந்து கொண்டிருத்தல், அதை சரி செய்கிற பாசுரம் அது, அந்த வெறியை விளக்குகின்ற பாசுரம். அதனால் பத்து வெறிகளும், இந்த பத்து வெறிவிலக்கு பாசுரங்களையும் தொழுது, பாசுரங்களால் பெருமானை தொழுது ஆடி பாடவல்லார். இந்த பாசுரங்களை பாடி ஆடி பெருமானை தொழவல்லவர்கள் துக்க சீலம் இல்லர்களே. துக்கத்தை தரக்கூடிய எந்த பண்புகளையும் அவர்களிடம் இல்லை. நம்மளோட துக்கம் நாம் செய்கிற காரியத்தினால தான் வருது, நம்ம செய்கிற காரியம் நம்முடைய குணத்தினால் வருது. அதனால் நமக்கு துக்கம் தரக்கூடிய, நமக்கு துன்பம் தரக்கூடிய எந்த குணங்களும் இல்லாமல் இருப்பார்கள் அப்படின்னு அர்த்தம்.
துக்கசீலம்ங்கிறதுக்கு இப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? தொழுதாடி தூமணி வண்ணனுக்கு ஆட்செய்து நோய் தீர்ந்த வழுவாத தொல் புகழ் வண்குருகூர்ச் சடகோபன் சொல் வழுவாத ஆயிரத்துள் இவை பத்து வெறிகளும் தொழுது ஆடி பாடவல்லார் துக்கசீலம் இலர்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.